ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த Vaikunda ekadasi நம் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நம்ம முன்னேற்றம் அடையிறதுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த நாளில் விரதம் இருந்து கண் விழித்து நம்ம வந்து விரதத்தை எடுத்தோம் அப்படின்னாக்கா மறுபிறவியே இல்லை, நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம சொர்க்கத்தை சென்றடைவோம். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்கள் தீரதோட சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இவ்வளோ பலன்களை கொண்ட வைகுண்ட ஏகாதசி விரத நாளில் நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபம் மூன்று கோடி ஏகாதசிகள் பெருமாளை வணங்கிய பலனை தருவதோடு செல்வ வளத்தையும் நமக்கு வாரி கொடுக்கும். நம்முடைய வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு முன்னாடி இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். பெருமாள் படம் இல்லாதவங்க லட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமக்கு தேவைப்படுறது பொருள்னு பார்த்தா ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, இதை மூணுத்தையும் பொடிச்சு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது Vaikunda ekadasi வெள்ளிக்கிழமையில் வருது, காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. தாம்பாளத்தட்டை வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வையுங்க. அதில் வந்து இந்த பொடி கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். எண்ணெயை விட்டுட்டு பஞ்சு துரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதில் ஒரே ஒரு துளசி இலையை நீங்கள் போடுங்க. இதை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஏற்றி விடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும் இந்த ஒரு தீபம். இந்த தீபம் வந்து நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது நமக்கு பண கஷ்டம் நீங்கி நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமாக வரும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு கிழமை. அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிழமை வந்து சுக்கிர பகவானுக்கும் உள்ளது. இப்படி இவங்க எல்லாரையும் சேர்த்து எல்லாரையுமே சேர்த்து நம்ம மனசார வேண்டிக்கிட்டு நம்ம குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இது ஏற்றும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பற்றாக்குறை அனைத்துமே நீங்கும். எப்பொழுதுமே அதை வெள்ளிக்கிழமையில மட்டும் இல்லை, எப்பொழுதும் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது இந்த பொடி கொஞ்சமாக போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினா வீடு முழுவதும் இருக்கக்கூடிய வாசங்கிறது நமக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலை நம் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். நமக்கே ஒரு சந்தோஷமாக ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஏந்திச்சு குளிச்சுட்டு நம்ம அந்த தீபம் ஏற்றும் பொழுது அதோட பலன் வந்து அபரிவிதமாக இருக்கும். இதை வந்து துளசி மாடத்தில் கூட நீங்கள் ஏ நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் இந்த பொடியை சேர்த்து நீங்கள் ஏற்றலாம். வாசலில் நிலைவாசலில் ஏற்றுவீங்க இல்லையா தீபம், அதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் பொடி போட்டு இந்த பொடி சேர்த்து ஏற்றலாம். எப்பொழுதுமே நம் வீடு கமகமன்னு இருந்ததுனாலே போதும், நம் வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக அவங்களுடைய கடாட்சம் நம் வீட்டில் இருக்கும். எப்பொழுதும் நம் வீடு ஒரு கோவில் மாதிரி ஒரு தோற்றம் நமக்கு இருக்கும். கோவிலில் எப்படி இந்த மாதிரி ஒரு தெய்வீக தன்மையால் நமக்கு மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குதோ அந்த மாதிரி நம் வீட்டில் உள்ளவங்க அனைவருமே மன மகிழ்ச்சியோட அமைதியாக இருப்பாங்க. எந்தவித சண்டை வம்புக்கும் எந்த ஒரு பேச்சுக்கும் இடமே இருக்காது. லட்சுமி தேவி வந்து பெருமாளோட மார்பில் குடியிருக்கிறவங்க. இந்த தீபத்தை பெருமாளுக்கு ஏற்றி வழிபடும் பொழுது பெருமாளின் அனுகிரகத்தோட லட்சுமி தாயாரின் அருளும் கட்டாயம் நம் வீட்டிற்கு கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றி வணங்குறதுனால பெருமாளோட ஆசையை நம்ம பரிபூரணமாக நம்ம பெறலாம். இதை வந்து அன்றைய நாளில் தான் நம்ம ஏற்றணும்னு கிடையாது. இதை எப்பொழுதுமே நீங்கள் ஏற்றலாம். அந்த கொஞ்சமாக அந்த பொடி போட்டாலே போதும். அந்த பொடி ஒரு பொடி பொடிச்சு நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மூன்று பொருளையும் சேர்த்து ஒரு நல்லா டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் தீபம் ஏற்றும் போதெல்லாம் துளி துளி நீங்கள் போட்டுக்கோங்க. நெய்வேத்தியமாக டைமண்ட் கல்கண்டு வச்சு நீங்கள் படைக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒரு தெய்வீகமான ஒரு வாசனையை நம்ம வீட்டிற்கு கொடுக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால அதில் ஒரு துளசி போட்டு நம்ம ஏற்றுறோம். அதே மாதிரி நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து என்ன உங்களால் முடியுதோ நீங்கள் வைக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் டைமண்ட் கல்கண்டு வைங்க. பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் துளசி இலையை போட்டு நீங்கள் வைங்க. ஒரு ஏலக்காய் தட்டி அதில் போடுங்க. இதுதான் வந்து பெருமாளுக்கு மிகப்பெரிய ஒரு நெ நெய்வேத்தியம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பஞ்ச பாத்திரத்தில் நம்ம போடக்கூடிய இந்த ஒரு பொருட்கள் எல்லாமே சேர்த்து நம்ம போடலாம். தீபத்தில் போடக்கூடிய பொருட்களை இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம் வீடு தேடி வரும். கட்டாயம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் இதில் வந்து நீங்கள் போட்டு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள்ங்கிறது எதுவுமே இருக்காது. அவ்வளோ பாசிட்டிவிட்டி வீடு ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அதுவே நமக்கு ஒரு மைண்டுக்கு ஹாப்பினஸை கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஏதோ அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். அதுவும் இப்போ வைகுண்ட ஏகாதசி வருது, அதுவும் வெள்ளிக்கிழமையில் வருது. முத முதல்ல இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். ரெகுலராக நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிருவீங்க. அதனால உங்கள் வீடே வந்து கோவில் போல் ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம துளசி இலையை வைத்து நம்ம வணங்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் பண வரவு அதிகரிக்கும். செழிப்பான வாழ்வை நமக்கு இந்த தீபம் கட்டாயம் கொடுக்கும். நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஏற்றி பாருங்கள். இந்த தீபத்தை நிச்சயமாக உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து வந்து நல்ல காரியங்கள் முன்னேற்ற பாதைக்கு செல்வதை நீங்கள் வந்து கண்கூடாக நீங்கள் உணரலாம். அடுத்தடுத்து உங்கள் வீட்டுக்கு நல்ல செய்தி வரும். உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டங்கிறது அதிர்ஷ்ட காற்று நம் வீட்டிற்கு வீச தொடங்கும் அற்புதமான ஒரு தீபம், அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு தீபம்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாளே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பண வரவு அதிகரிக்கும். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.